வெல்கம் டு எம்ஜே சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் எப்போ வரப்போகுது எத்தனை சவரன் வரையும் பார்த்தீங்கன்னா நைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க எந்தெந்த வங்கிகளுக்கு தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகள் பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு தான் இருக்குது ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்களை நம்ம முன்னாடி வந்து பார்த்தீங்க தெரியப்படுத்தி இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தீபாவளி பண்டிகையாக இருக்கட்டும் பொங்கல் பண்டிகையாக இருக்கட்டும் ஸோ என்னென்ன சிறப்பு திட்டங்கள் செய்ய போகிறாங்க அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த நைக்கடன் தள்ளுபடி பயிர்க்கடன் கல்விக்கடன் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடிலாம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில இதை பத்தின ஒரு சில முக்கியமான ஒரு தகவலை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஷார்டன் டீட்டைல பார்க்க போறோம் ஸோ இந்த வீடியோஸ் இப்போ நம்ம ஃபுல்லா பாருங்க இப்போ தான் நம்ம சின்ன ஃபஸ்ட்டு சப்ஸ்க்ரைப் பண்ணி பத்துல இருக்க பிள்ளைக்கான க்ளிப் பண்ணி வச்சுங்க வாங்க வேண்டிய குறிப்பிட்ட டீட்டைலா பார்த்துலாம் தீபாவளி பண்டிகை நெருங்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால சோ ஒவ்வொரு மாநிலத்திலேயும் என்னென்ன நலத்திட்டங்கள் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஸோ அதை தொடர்ந்து தமிழகத்துல என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில ஸோ தமிழக அரசுலேருந்து இதுக்கு கூடிய விரைவில் ஒன்று பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தகவலை வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வட்டாரங்கள்லேருந்தோ ஒரு புதிய தகவல் நமக்கு கிடச்சிருக்குது அதை தொடர்ந்து வரக்கூடிய பொங்கல் பண்டிகையாக இருக்கட்டும் அதை தொடர்ந்து வரக்கூடிய இரட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் ஸோ என்னென்ன நலத்திட்டங்கள் பொதுமக்களுக்கு செய்ய போகிறாங்க என்னென்ன அறிவிப்புகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டோம் அதிக எதிர்பார்ப்பு இப்போ பொதுமக்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது அதை குறிப்பாக சொல்ல போனால் இந்த நைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கேள்விகள் அடிப்படையில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் எல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த தள்ளுபடி குறித்த கொடுத்தாங்க தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி கண்டிப்பாக அறிப்புகளிலும் தள்ளுபடிக்கான அறிவிப்புகள் வரத்துக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து தகவல் ஸோ நம்ம பழைய வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்போம் ஸோ வைக்கக்கூடியவங்க மூணுலேருந்து அஞ்சு சவரன் அதுலேயும் குறிப்பாக மூணு சவரன் வரையும் கூட்டு வங்கிகளில் வச்சிருக்கவங்களுக்கு தள்ளுபடி பண்றதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது பத்தின அறிப்புகள் கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழக அரசுல இருந்து என்னென்ன செய்ய போறாங்க என்னென்ன நலத்திட்டங்கள் வரப்போகுது என்னென்ன தேர்தல் அறிவிப்புகள் வரப்போகுது அப்படிங்கறத நம்ம தான் பார்த்தாகணும் சோ அவங்க சொன்னா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நமக்கு ஒரு தெளிவான வகையில தெரிய வரும் சோ அதுவரையும் வந்து பாத்தீங்கன்னா வைக்கக்கூடியவங்க கூட்டுற வங்கிகளில் மூணுலேருந்து அஞ்சு சவரன் வரை வந்து பார்த்தீங்கன்னா வச்சா தள்ளுபடி பண்றதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது ஸோ கூட்டு வங்கிகளை தவிர்த்து தனியார் வங்கிகளில் வச்சா அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஸோ கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தள்ளுபடிங்கிறது கிடைக்கல நயக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும் இல்லை வேற ஏதாவது தமிழக அரசுலேருந்து தகவல்கள் வெளியிட்டாங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க இந்த தகவல் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் எல்லாரும் ஷேர் பண்ணி விடுங்க அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இது போல வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்க்குறேன்